அனைவருக்கும் வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய படி மக்களை உஷாராக இருங்கள் மீண்டும் வருகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு போதி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாலு நாட்கள் நவம்பர் மாதம் நான்காம் தேதி எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கடவுளை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீலா இருக்கிறோம் இந்த வாங்க நேற்று நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி மத்திய மேற்கு வங்கடல் மற்றும் அதனை மியான்மர் கடலோர பகுதிக்கு ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளது இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே போதிய நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து மியான்மர் மற்றும் பங்களாதேஷ் கடற்கரை ஒட்டி நகர்க்கும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக நேற்று நாட்கள் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு போதை காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடிய தற்போது விதிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இந்த மழை பெய்தாலும் ஆனாலும் காலை முதல் மாலை வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சிய வெயிலின் தாக்கம் பதிவாகும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் மாலை அல்லது இரவு நேரம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு பாஞ்சாம் தேதி முதல் புதிய புயல் உருவாகக் கூடும் அறிவிக்கப்பட்டனர் இந்த புயல் தாக்கம் காரணமாக தமிழகத்தில் சென்னை திருவள்ளுவர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் கூடுதலாக இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தற்போது வரை தமிழகத்தில் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் மிதமான மழையே தொடரும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் வேலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் குறிப்பாக நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்களும் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு நாலு நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் மற்ற மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டன எந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நவம்பர் மாதங்கள்ல புயல் உருவாக்கக்கூடிய அறிவிக்கப்பட்டனர் இந்த வெயிலின் தாக்கம் அதிகரிப்பின் காரணமாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல கூடுதலாக அறுபத்தி ஐந்து சதவீதம் அளவிற்கு கூடுதலான கனமழை பெய்யக்கூடியனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் இந்த மழை காரணமாக தற்போது நிலப்படி தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டன குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசன் மகிழ் மீற அவ்வப்போது இடம் கூடிய கனமழை பெய்க்கும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை முதல் வரக்கூடிய நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் ஆனால் மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடகிழக்கு வங்கடல் போதில் அந்தமான் கடல் பகுதிக்கு சுரவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக் தற்போது அறிவிக்கப்பட்டார் நன்றி வணக்கம்